அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு தட்டை பார்க்க போகிறோங்க, மசாலா தட்டை. மாசி மாதம் மழை பெய்யுதுங்க சென்னையில், என்னன்னு தெரியல. என்னமோ வளிமண்டல சுழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க நியூஸில். அதனால் மழை பெய்யுது. மாசி மாதம் இது வரைக்கும் நான் மழை பெஞ்சு நான் பிறந்ததுலேருந்து நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாசி மாதம் நல்லா மழை பெய்யுது. ஆனால் கூட குளிர்ச்சி எல்லாம் இல்லைங்க, அதே வேர்த்து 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 தான் போகுது. இந்த மழை பெஞ்சு இன்னும் சூட்டை கிளப்பி விட போகுது என்னமோ. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு ஒரு மசாலா தட்டை வந்து இந்த தட்டை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம சேனலில் 2-3 தட்டை இருக்குது ரெசிபிஸு. இது வந்து இதுக்கு பருப்பு, அதாவது உடச்சக்கடலை தூள், அப்புறம் உளுத்தம் பருப்பு தூள், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். வெறும் அரிசி மாவு வச்சு நான் இன்னைக்கு ஒரு தட்டை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த கப்பால் நான் 1.5 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத அரிசி மாவு, கடை அரிசி மாவு. நம்ம வீட்டில் வறுத்த அரிசி மாவு இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட செய்யலாம், அது கூட நல்லாவே இருக்கும் வறுத்த அரிசி மாவு இருந்தால் கூட. இது வந்து வறுக்காத கடை அரிசி மாவு, இதை தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம மிக்சியில் ஒரு மசாலா அரைச்சிக்கணுங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன், அதை மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இதை நாலுத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டோங்க. பாருங்க, கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போது இதை இதில் போடலாம். எப்பவுமே வந்து நம்ம ஸ்நாக் ஐட்டம்ஸில் தனியாவை சேர்த்து பாருங்களேன், அது ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நார்த் இந்தியன் ஸ்நாக் ஐட்டம்ஸ்லலாம், இந்த சாட் ஐட்டம்ஸ்லலாம் நிறைய தனியா போடுவாங்க அவங்க. கொஞ்சம் தனியா போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த தட்டையிலையும் நம்ம தனியா போடுறதால அது தனி டேஸ்ட் இருக்கும். இப்போது எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் நல்லா காய்ச்சி வச்சுருக்கேங்க, சூடான எண்ணெய். அதை இதில் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் எண்ணெய்க்கு பதில் வெண்ணெய், நெய் வேண்டாம், வெண்ணெய் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பை நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு இதையும் இதில் போட்டுக்கலாம். கடலைப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் முந்திரி கூட போடலாம், வேர்க்கடலை கூட போடலாம், எல்லாமே நல்லாயிருக்கும் தட்டும்போது. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேங்க. அரை ஸ்பூன் அவ்வளோதான், அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போது இதை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பூனால் நல்லா கலந்துக்கலாம். நான் சூடான எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், அதனால். இப்போது இதில் இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோங்க. இது மசாலா தட்டை அப்படின்றதால நம்ம கொஞ்சம் கசூரி மேத்தி, இதை பாருங்க, கசூரி மேத்தி இதை நல்லா இப்படி இது பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த தட்டை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கசூரி மேத்தி ஃப்ளேவரோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரை தான் கசூரி மேத்தி, வேறு ஒன்றும் கிடையாது. காஞ்ச வெந்தயக்கீரை. இப்போது இதுக்கு நம்ம வந்து சுடுதண்ணி தாங்க ஊற்றி பிசைய போகிறோம். அதுக்கு நான் சுடுதண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ இந்த சுடுதண்ணியை தான் நம்ம ஊற்றி பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியை விட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூனால் கலந்து விட்டுக்கலாம். சுடுதண்ணின்றதால இதை நம்ம தட்டைன்னு சொல்லுவோம். நார்த் இந்தியாவில் இல்லை, இங்கே கர்நாடகாவில் மத்ரின்னுவாங்க.
இதுக்கு காரம் அதெல்லாம் எதுவும் அந்த பச்சை மிளகாய் இதுதாங்க, தனியாக மிளகாத்தூளெல்லாம் போட தேவையில்ல. இப்போ நல்லா நம்ம எண்ணெய் அந்த இந்த தண்ணியை விட்டு பிசைஞ்சு இப்போது பிசைஞ்சிட்டேங்க மாவை. இந்த பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிக்கணும், அப்போ தான் நம்ம தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம தட்டிக்கலாம். இப்போது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேங்க. அது இந்த கல் மேலே போட்டால் தெரியல கேமராவில், அதனால் கீழே ஒரு சாப்பிங் போர்டு வச்சு அது மேலே வச்சுருக்கேங்க. பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் இப்போ நம்ம தட்ட போகிறோம். இந்த பாருங்க, ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிட்டேன். இப்போது இதை வச்சுட்டு இப்படி அதை மடிச்சுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கிண்ணமோ ஜோட்டப்புள்ளையோ இல்லை டம்ளரோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம கஷ்டமே இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லா அழகாக பாருங்க, அழகாக இந்த மாதிரி தட்டிடலாம். கொஞ்சம் ஓரங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் திக்னஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் இந்த மாதிரி தட்டி விடுங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்க்கலாங்க. இந்த பக்கம் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாவை வந்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டே போட்டிங்கன்னா உங்களுக்கு குண்டா ஒரு நாளைக்கு குண்டா போட்டோம்னா வெடிக்கும். இந்த மாதிரி போட்டால் இந்த பாருங்க அழகாக வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாமே தட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, நல்லா செவந்து ஒரு ஈடுக்கு நான் 6 தட்டை போட்டேன், 6 உருண்டை தட்டி போட்டேன். இப்போது இந்த இதெல்லாம் அடங்கிடுச்சு, இந்த நுரையெல்லாம் அடங்கிட்டு நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம் நம்ம. இந்த தட்டை ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்டியாக. நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் போட்டிருக்கோம்ல, அதனால் அந்த தனியா, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் கசூரி மேத்தி, அந்த டேஸ்ட்டோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தட்டை. பாருங்க, இதே மாதிரி எல்லா தட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Super duper crispy crispy tasty tasty masala தட்டை ரெடி. பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. இது ஒரு பைட். சூடான காஃபி. சூப்பராக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ரொம்ப குறைவான பொருட்கள் தான். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொன்ன மாதிரி தட்டினீங்கன்னா பிளாஸ்டிக் ஷீட்டில் நீங்கள் ஈஸியாக தட்டிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த 1.5 கப்பு போட்டேன். இந்த பாருங்கள், ஒரு 30 வந்திருக்குங்க. 30 32 வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம டால்டாவோ நெய்யோ எதுவுமே யூஸ் பண்ணல, வெறும் எண்ணெயிலவே. அவ்வளோ எண்ணெய் கூட ரொம்ப இழுக்கலைங்க. நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. அதனால் கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அந்த எண்ணெயை நான் ரீயூஸ் பண்ண மாட்டேன், அதை அப்படியே கொடுத்துடுவேன். அவ்வளோதாங்க. இது ரொம்ப நீங்கள் கொஞ்சமாக இது மாதிரி நீங்கள் வந்து அது ரொம்ப காயுது இல்லைங்க அந்த எண்ணெய். அது வந்து நம்ம வந்து மறுபடியும் யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதி. உழைக்கிறவங்களுக்கு அது ஒன்றுமே பண்ணாது. இப்போ அவங்க வந்து ரொம்ப உழைக்கிறாங்க, ஒரு 10 வீடு 15 வீட்டில் வேலை செய்கிறாங்க, அதனால அவங்களுக்கு வந்து அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் நம்ம வீட்டிலவே உட்காந்துட்டு இருக்கிறோம், நம்ம எந்த வேலையும் செய்யறது இல்லை, சும்மா சமையல் வேலை அந்த மேல் வேலை மட்டும் செய்கிறோம். அதனால நமக்கு வந்து அந்த எண்ணெய் ஒத்துக்காது. அதனால நான் அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பொரிச்சிருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.